தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறார்கள் திமுக கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதே கூட்டணி கட்சிகளுடன் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்ட நிலையில் இதில் மேலும் சில கட்சிகள் இணைய உள்ளது அதே போல புதிய கட்சியை தொடங்கி உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனித்து போட்டியிட உள்ளார் இந்த நிலையில் பிரதான கட்சிகளாக உள்ள திமுக அதிமுக தனித்து போட்டியிட அஞ்சு நடுங்கும் நிலையில் சட்டமன்றம் உள்ளாட்சி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் தனித்து போட்டியிட்டு அனைவரின் கவனத்தையும் சீமான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி அமைத்து போட்டியிட போகிறாரா என்ற எதிர்பார்ப்பு தற்போது எழுந்துள்ளது இதற்கு காரணம் என்னவென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீமான் ரகசியமாக சந்தித்ததாக தகவல் வெளியானது ஆனால் இதனை சீமான் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் அதே போல அண்ணாமலை சீமான் அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோர் ஒரு அறையில் இருப்பது போன்ற புகைப்படம் ஒன்றும் வெளியானது இதனால் சீமான் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள் தலைவராக பொறுப்பு ஏற்றுள்ள நயனார் நாகேந்திரன் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார் அதே சமயம் வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தனித்து போட்டி என்று திட்டவட்டமாக தெரிவித்த சீமான் ஒவ்வொரு தொகுதிக்காக வேட்பாளர்களையும் அறிவித்து வருகிறார் கடலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த சீமான் எங்களை நம்பி ஓட்டளித்த மக்களால் அங்கீகாரம் கிடைத்து உள்ளது அதே வேகத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதிய வியூகத்தோடு களம் இறங்குகிறோம் நாம் தமிழர் கட்சியின் பலம் மற்றும் பலவீனம் தெரிந்ததால் எங்களை எங்களின் போர் முறையை மாற்ற உள்ளோம் சிவனின் ஆட்டத்தை பார்த்த நீங்கள் இன்னும் நான்கு மாதத்தில் சீமானின் ஆட்டத்தை பார்ப்பீர்கள் எங்கள் கட்சிகளிலிருந்து விலகுபவர்களை வேறு கட்சிக்கு செல்வதற்கு பதிலாக விஜய் கட்சிக்கு செல்லுமாறு கூறினேன் காரணம் அவர்களை அங்கு ஒரு நாளும் கொள்ள மாட்டார்கள் என் தலைமையை ஏற்று ஆரிய திராவிட கலப்பில்லாத கட்சிகள் வந்தால் கூட்டணி பற்றி யோசிப்பேன் அதிமுகவை பாஜக வலுக்கட்டாயமாக கூட்டணியில் சேர்த்தது என கூறுவது சரியல்ல கூட்டணி முடிவானதும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியும் அமித்ஷாவும் விருந்து சாப்பிட்ட பின்பு அதை பற்றி பேசக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது